வீட்டை வராங்க, அங்கேயும் போங்க.
அப்படி இருக்க நானுமே வந்து இப்போ உள்ளுக்கு அப்புறம் கடல் காற்று தானே. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதான அந்த பாலத்தடி முதல் வந்து இதால
நான் அந்த பாலத்தை பார்த்துட்டு பாருங்க, வடிவோட மீன்
இதால முதல் வாரம் இல்லை. என்னடா அவ்வளோத்துக்கு வந்து 100 ரூபாய்க்கோ என்ன வாங்கினாங்கடா?
ரொட்டி ரொட்டி
ரொட்டியும் சம்பளம் வாங்கினாங்க, கொடுத்துறாங்களா இங்கே? ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான்.
நான்
என்ன ரஜிபம்பட்டியோட எல்லாம் வந்து நிற்கிறீங்க?
அவன்
எக்ஸாமில் தூண்டில்.
தூண்டில்.
தூண்டு தூண்டு தூண்டு
ஓகே ஓகே. இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கற்கோவில் கடற்கரை மீன் சந்தைக்கு முன்னுக்கு நிற்கிறோம்.
கடற்கரை
அதுவும் மேனுட்டு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய அதாவது என்னோட படித்த படிகள் வந்து அந்த கடத்தொழில் வந்து ஒருத்தன் செய்கிறான். அப்போ அவன் சொல்லியிருந்தான், பாடா மச்சான் வீட்டை வரைக்க சொன்னான், பாடாடே ஏரல் இல்லாமல் இருக்குது கிண்டி, அது சமயம் வந்து மீன் இல்லாமல் அந்த கரையிலேயே வந்து மீன் எல்லாம் பிடிக்கிறான், தூண்டில் இல்லாமல் வச்சுக்கிறான், அது செய்யலாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தான்.
ஏரல் வந்து
இப்போ அதுக்கமைய வந்து பார்த்தீங்கன்னா தம்பியாக்களுமே நின்றுருந்தாங்க. ஓகே, சும்மா அவங்களே சொன்னாங்க பள்ளிக்கூடம் லீவு தானே, அப்போ ஏரல் எல்லாம் கிண்டி சும்மா நார்மலாக வந்து குளிக்க கொள்ளையில், அதாவது அண்ணாலேருந்து அம்மாலேருந்து எல்லாருமே வந்து பேசி கொண்டு இருந்தது.
பள்ளிக்கூடம் லீவு தானே
கடலுக்கு வந்து ரங்க விடாது, முழங்காலுக்கு மேலே தண்ணி கண்டா அண்ணா என்ன சொன்னோம், அடிப்பாருன்னு சொன்னோம்.
சொன்னோம். ரெண்டு பேரும் அப்படியே வீட்டை வராங்க, அங்கேயும் போங்க.
அப்படி இருக்க நானுமே வந்து இப்போ உள்ளுக்கு அப்புறம் கடல் காற்று தானே, இப்போ நார்மலாக வந்து உள்ளே வந்து விட மாட்டோம். இப்போ சரியாக வந்து சத்தம் கேட்குது இல்லையா, ஏன்னா மெக்கும் இல்லை. ஓகே, இப்போ தொடர்ச்சியாக வந்து இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க கடையில் வந்து ரொட்டி வண்டி கொண்டு நிற்கிறாங்களா, அப்போ ரொட்டியை வந்து சாப்பிட்டுட்டு பக்கத்தில் கடல் இருக்குது. அப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து கடலில் வந்து ஏரெல்லாம் கிண்டி மீனெல்லாம் பிடிச்சி பெம்பலா பண்ணி இப்போ மீன் குளிக்க போறியா, அப்படி ஆசையாக இருக்கு.
மீனெல்லாம் பிடிச்சி இல்லை நம்ம வீட்டை
சரி ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வேலை ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கா.
இப்போ பார்த்தீங்கன்னா இதான் அந்த ஆமிக்கார ஜெட்டி அடின்னு சொல்கிறது. இங்கே நிற்கிறாங்க பாருங்க, எல்லாம் உழைப்பாளிகள் நிற்கிறாங்க, மீன் பிடிக்கிறாங்க. சாயனம் அடி சாயந்தரம் இருக்காங்க. சரியா, நாங்கள் ரொட்டியும் பண்ணி நாங்கள் அங்கே வச்சு சாப்பிடுவோம். அங்கே வச்சு சாப்பிடுவோம்டா ரொட்டி, இல்லை இதில் வச்சு சாப்பிடுவோமோ?
அங்க கொண்டு
சரியா, ஓகே. அப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து நாங்கள் கடற்கரைக்கு போயிட்டு அப்படியே பார்ப்போமே. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ இதான அந்த பாலத்தடி முதல் வந்து இதால
நான் அந்த பாலத்தை பார்த்துட்டு பாருங்க, வடிவோட மீன் வந்து
இதால முதல் வாரம் இல்லை. என்னடா அவ்வளோத்துக்கு வந்து இந்த இது இப்போ எல்லாம் வேறும் பெரிய பெரிய வாகனங்கள் எல்லாம் வேறு முதல் வேற சும்மா நார்மலாக கட்டியிருந்தவங்க இப்போ அதில் கொங்கிரீட் எல்லாம் போட்டு பெருசாக வந்து ஆகிட்டாங்க. என்ன இதுக்குள்ள முதலையெல்லாம் நிற்கிறா முதல்ல
மீனை பார்க்கத்தானே அதெல்லாம் தள்ளி நில்லுங்க.
இவரானுங்கிற மேத்திரியா மேத்திரியா வணக்கம்.
அவங்கள கூப்பிட்டு
இதுல என்ன மீன் பிடிக்க போறேன் தூண்டு இல்லைண்ணா இல்ல இதானே இதுல மீன் பிடிக்க அப்ப இந்த மீன் வேண்டாம் அவங்களுக்கு.
அதுதான் இடம் இது இல்லை.
இதுல பிடிக்கல, இது தேர்த்தி மீன் ஐயா. சரி வாங்க, நாங்க அங்க போவோம். வா, வந்துரு, வா.
சாப்பிடுறது.
ஏய், தூண்டிலுக்கு மண்புழு வேணாம், மண்புழு. அங்கேயும் காட்டுங்க, சுத்தி காட்டுங்க. அங்கெல்லாம் சைட்ல அப்படியே முனை கொட்டடி அப்படியே சுத்த வர வேற. இங்கால பாத்தீங்கன்னா மணக்காடு, குடத்தனை, வேற என்ன அப்படியே அம்பன் அங்க அப்படியே போகலாம். அப்படியே வீடியோல தெரியுது ஆகல.
ஓ.
சொல்லிட்டே வந்தீங்களா அம்மாக்கு?
ஆ, அங்க கிணறுல முட்டி பாக்குறாங்க.
டேய், கிணறு பாத்தி கேட்காங்களாம் ஒரு இடம் போகக்கூடாது. இது வந்து சும்மா நார்மலாக வந்து நல்ல தண்ணி குடிக்கிறதுக்காண்டி சும்மா ஒரு 50 மீட்டர் மேலே கடல்ல இருந்து வேறங்க 100 மீட்டர் வேற.
50 மீட்டர் வராத மீன்.
மீன் நிக்குதோடா?
ஓ,
எங்க நிக்குது?
இல்ல சும்மா.
நான் அண்டை பார்த்து
இது அந்த நுழம்படா. இப்ப வாடா, உனக்கு மீனும் தெரியாது, நுழம்பு குழம்பியும் தெரியாது.
அதுதான் விழுந்துரா தூக்கிடா.
இங்க சைட்லயே இதை வைக்குங்கோ, இந்த செருப்புல வைங்கோ.
ஓ. அது அப்புறம் கடலுக்கு போயிடுச்சு கொண்டு போயிடும்.
கடலுக்கு குளிப்போம்.
இன்னும் அடி அடிக்கிறடா போட்டுக்குள்ள போய் செருப்பு.
குட்டி போட்டுக்கு வைக்கட்டும்டா இத.
என்ன? ஓ, இதை முடிச்சோடனே நாங்க சாப்பிடுவோம் இதை, சரியா?
அது நாங்க வரல, நீங்க குளிங்கோ.
ஒருத்தர் குளிக்கலைடா, சும்மா ஏன்
கடல் இந்த அடி.
சந்திர இதுல வைக்கட்டா? போன் எல்லாத்தையும் வந்து பின்னுக்கு தம்பி தான் போனை வச்சிருக்கேன். இந்த மணிக்குடையும் வச்சிரு ஐயா, மணிக்குடு. சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ஏரல் வந்து கிண்ட போகிறோம். அது எப்படி கிண்டுறேன்னு வந்து என்ன மாதிரி தொப்பினாங்க, தொப்பின் தம்பி தொப்பின்.
அடு அடு, நாங்க வீடியோ பிடிச்சோம்.
இதான் பார்த்தீங்கன்னா கற்கோல கடல். என்ன கருமா வாங்குறான் ஏரல். அப்படி இருக்குது அதாத்து. காலால கிண்டேக்கு நோமலா வந்து இது வேற விசாரம். இதை தான் மட்ட போவாதே.
போடு. இல்லாட்டி பண்ணி பண்ணி போடு. ஓடு ஓடு. அவன் பாட்டு அப்புறம் வா கூட. போடு போடு. நீ கிண்டு அங்கே. ஆ ரைட். நாங்கள் வடையா கிண்டிட பாப்போமா? ஓகே, பாத்தீங்கன்னா இப்போ விருது காட்டும் இல்லை, இவ்வளோ கிண்டினாங்க. இங்கே இருங்க, கொஞ்சம் தானே கிடக்கா. இந்த பேக் ஃபுல்லாக நாங்கள் நிரப்பா போகக்கூடாது. நம்ம இருக்கு.
Wow, wonderful, beautiful.
எனக்கும் பை நீ மீன் இல்லாட்டி நீ சரி என்ற கையால எல்லா கிட்டையும் சொல்லி திரிவேன்.
ஆ.
அப்ப திட்டுனான் அவனை.
சங்கிலியோட குடிக்கிறான, சங்கிலியோட.
யார்?
வந்தான். பாத்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு என்ன வாங்கினாங்கடா?
ரொட்டி ரொட்டி.
ரொட்டியும் சம்பளம் வாங்கினாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனா உண்மையிலே நெத்தியில அதில் விற்கிறத விட இது நல்லது. இந்த அடுத்த நல்லா குளி குளின்னு குளிச்சு போட்டு குளிக்காத பிள்ளைய மாதிரி சேட்டோட நிற்கிறான் பாத்தீங்களா? நெத்தலி கருவாடு மாதிரி வந்து நான் பாத்தீங்களா?
கொண்டாட அப்பே விடுறா.
சாப்பிடு. ஆ கொடுத்துக்கொண்டு இது எப்படி இருக்கு? கூட நான் பாதி விடு. தண்ணி ஒன்று இருக்கிறாங்கடா. இது எப்படி இருக்கு அனுபவம்? ஆ ஏறலாங்க. அம்மைக்கு வந்து வடு வடு பூனை பேர் எங்களை தெரியுது உண்டு. ஏறலாங்க காணும் அதென்ன
பிடிச்சிட்டார.
ம் ஆ மீன் பிடிக்காட்டி சரி. நானும் ஆளை மீன் பிடிச்சி விடுறாங்க. ம் வாசனை ஒன்றும் இல்லையா? சரி விடுது. நாங்கள் அப்படி ஏறல இப்படி பிடிச்சி போட்டு மீன் நம்பிட்டா மீனையும் காட்டிட்டு உங்களை நாங்கள் வீடியோ வந்து முடிச்சு கொள்வோம். இப்போ எல்லாம் பிடிச்சோன்னா பார்ப்போமே. நம்ம நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நம்ம போய் பார்ப்போமே. ம்
கட் பண்ணடே, கட் பண்ணடே.
ஏறெல்லாம் சுத்திட்டோம். இப்போ வந்து நீந்த போறாங்களா பாருங்க. இந்தியா போறாங்க. நீந்து பாப்போமா? இந்தியா கடலுக்கு போயிடும். போட்டுக்கு வந்து நீந்த போறாங்க பாப்போமா? ரைட்டா ரைட்டா. எங்காட போறாங்கன்னு பாப்போமா? மேலே பாத்தீங்கன்னா எனக்கு வந்து நீந்த தெரியும் சத்தியமா. இப்போ அவன் வந்து நீந்தட்டுமா? ஏ நீ கட்டதோ
எப்படி?
போன்ல தெரியுதோ? சுமன்னியா?
அங்கான போட்டாங்கடா போய். டேய் டேய், காணுமா, வா டேய், வாங்கடா வாங்கடா வாங்கடா, வா வா காணும் வா. அங்கான போறாங்கடா போய். யாருங்க ஐயா? சரியா?
ஐயோ, காணையிலாக்க.
அது கடை பின்ன போ, பின்ன போ. கொஞ்சம் தூரம் மிரட்டு வந்து பாப்போம்.
இது வாரி நம்ம ஐயா போர்டருக்கு போ.
சரி ஓகே, வந்துட்டு நாங்கள் நம்ம வினுத்த எங்களை ஏற ஏறல கடை கொண்டு வா.
வேற என்ன?
எங்க எங்கடா?
வாங்க வாரு.
ஓமிலாம் கருத்து கொண்டு வந்துட்டு என்ன?
அது உருவாக்க எடுத்துருக்கு.
பிடிக்கிறாங்களா இங்கே? சரி ஓகே, இதோட நாங்கள் எப்படியே முடிச்சு கொள்வோமே. சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கலாம். பாய்.